Vetri Siva வின் அன்பான வணக்கங்கள். பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினைந்து நரம்பு மண்டலம் இதுதான் பார்க்குறோம். நீங்கள் போட்டித் தேர்வாக இருக்கட்டும், இல்லை அறிவியல் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களாக இருக்கட்டும், மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது இந்த நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உடலின் அனைத்து செயல்களிலுமே பணிகளிலும் முக்கிய பங்காற்றக்கூடியது. ஸோ இதில் நம்ம ஒன்று ஒன் பை ஒன்னாக நாம் இதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அறிமுகம் இருக்குது. நம்ம அறிமுகம் இல்லை, முக்கியமான பகுதியிலிருந்து நாம் பார்க்க போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம், அந்த டாப்பிக்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். நரம்பு மண்டலம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நரம்பு மண்டலம் என்பது எதனால் உருவாக்கப்படுகிறது? ஃபஸ்ட்டு அதுதான். நரம்பு மண்டலம் என்பது நரம்பு திசுக்களால் உருவாக்கப்படுகிறது. நரம்பு மண்டலம் என்பது நரம்பு திசுக்களால் உருவாக்கப்படுகிறது. இந்த நரம்பு மண்டலம் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகைகளாக இந்த நரம்பு மண்டலம் பிரிக்கப்படுகிறது. எத்தனை வகைகளாகனா மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அந்த மூன்று வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நியூரான்கள் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக பிரிக்கப்பட்டிருக்கிறது நியூரோகிளியாக்கள். மூன்றாவதாக பிரிக்கப்பட்டிருக்கிறது நரம்பு நாரிழைகள். இந்த மூன்று பகுதி தான் நரம்பு மண்டலத்தில் மிக முக்கியமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதை ஒன் பை ஒன்னாக நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூரான்கள், அதுதான் பார்க்குறோம். நியூரான்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. நியூரான் என்பதை நரம்பு செல்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நியூரான்களை என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்பு செல்கள் என்று கூட சொல்லலாம். அப்போ நியூரான்கள் அல்லது நரம்பு செல்கள் அதுதான் பார்க்குறோம். அப்போ நியூரான்கள் அல்லது நரம்பு செல்கள் என்பது என்ன பார்த்தீங்கன்னா நரம்பு செல்லின் நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் ரீதியான அடிப்படை அலகு. இந்த கொஸ்டின் அடிக்கடி வைப்பாங்க. என்ன அப்படின்னு பாருங்கள். நரம்பு மண்டலத்துடைய அடிப்படையான அலகாக இருக்கக்கூடியது எது? நரம்பு மண்டலத்தின் நரம்பு மண்டலத்தின் மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் ரீதியான அடிப்படை அலகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூரான்கள். அப்படி இல்லாட்டா அதை என்ன சொல்லலாம்னா நரம்பு செல்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது என்ன பார்க்குறோன்னா இந்த நரம்பு மண்டலத்துடைய முக்கியமான பணிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை விட இந்த நரம்பு மண்டலம் எவ்வளவு நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனித நரம்பு மண்டலம் எவ்வளோ நீளம் உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மைக்ரோமீட்டர் வரை நீளம் உடையது. இது கொஸ்டின்ஸ் வைக்கலாம். எத்தனை எவ்வளோ நீளம் இருக்குன்னா ஹண்ட்ரட் மைக்ரோமீட்டர். அப்புறம் இந்த நியூரான்களுடைய முக்கியமான பணிகள் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த செல்கள் என்ன பணிகளை செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமான பணிகள் அப்படின்னா ஒரு இந்த செல்லிருந்து வரக்கூடிய பல்வேறு விதமான தூண்டல்களை அறிவதற்கு பயன்படுகிறது. இதுதான் இதில் முக்கியமான பணிகள். என்னென்ன பணிகள் இது செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பல்வேறு விதமான தூண்டல்களை அறிவதற்கும் அடுத்தது உணர்வதற்கும் கடத்துவதற்கும் பயன்படுகிறது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூரான்கள். ஓகேங்களா? அடுத்தது இதோட முக்கியமான ஒரு பகுதி எப்படி இது கடத்துகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நரம்பு செல்கள் தகவல்கள் உடலின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மின் தூண்டலின் மூலமாக கடத்தப்படுகிறது. இதுதான் முக்கியமானது. அப்போது இந்த நரம்பு செல் எவ்வாறாக கடத்துகிறதுனா, மின்சாரம் எவ்வாறு கடத்துகிறதோ அதை போலவே இந்த நரம்பு செல்களும் மின் தூண்டல்களாக கடத்துகிறது. இப்போ காலில் நமக்கு ஒரு முள் குத்துதுன்னா அந்த செல் மின்சாரம் மாதிரி வேகமாக மூளைக்கு சென்று அந்த மூளை வந்து தான் முள் குத்துது எடு அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? அப்போ இரண்டாவதாக இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது பகுதி நீரோக்ளியா, அதுதான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரோக்ளியாக்கள். நீரோக்ளியா என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது. நீரோக்ளியலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீரோக்ளியாவுக்கு இன்னொரு பேர், இதை வந்து கிளியல் செல்கள். நீரோக்ளியாவுக்கு இன்னொரு பேர் கிளியல் செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீரோக்ளியாவோட இன்னொரு பேர் என்னென்னா கிளியல் செல்கள். இதனுடைய முக்கியமான வேலைகளை என்னென்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நரம்பு மண்டலத்தின் துணை செல்களாக செயல்படுகிறது. நரம்பு மண்டலத்துடைய ஒரு துணை செல் இதுதான். இவை நியூரான்கள் போன்று நரம்பு தூண்டல்களின் உருவாக்கத்திலோ அல்லது கடத்துவதிலோ ஈடுபடுவது கிடையாது. அப்போ இதோட பணிகளாக பார்த்தோம்னா எதுவுமே இல்லை. முக்கியமான பணிகளாக எதுவுமே நியூரான்கள் இதில் கிடையாது. நியூரோக்ளியா செல்களுக்கு என்னென்னு பாருங்கள், நரம்பு தூண்டல் உருவாக்கத்திலையும் இது செயல்படுறதில்லை, கடத்துதலையும் ஈடுபடுவது கிடையாது, இரண்டுலேயும் செய்வது கிடையாது. அப்போ மூணாவது டாப்பிக்காக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்பு நாரிழை. மூணாவது டாபிக் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்பு நாரிழைகள் பார்க்குறோம். நரம்பு நாரிழைகள் என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நரம்பு நாரிழைகள் ஒன்றாக இணைந்து நியூரான்களில் முக்கியமாக மிக நீளமான ஒரு பகுதினா இதுதான் இருக்குது. நியூரான்களின் மிக நீளமான மெல்லிய செயல்படும் பகுதி நரம்பு நாரிழை. இது செயல்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. பல நியூரான்கள் நாரிழைகள் ஒன்றாக இணைந்து, பல நரம்பு நாரிழைகள் ஒன்றிணைந்து கற்றைகளாக மாறி நரம்பு நரம்புகளாக செயல்படுகிறது. ஓகேங்களா? இதுதான் இந்த மூன்று செல்களுடைய முக்கியமான பணிகளாக இருக்கிறது. இப்போ நியூரான் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நியூரானுடைய அமைப்பை நம்ம பார்க்கலாம். நியூரான் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நியூரான் அமைப்பு அப்படின்னா இதுதான் நியூரானுடைய ஃபுல் ஃபார்ம், ஃபுல்லாக இருக்கக்கூடியது. இந்த நியூரானில் ஒரு மூன்று விதமான பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. நியூரான் எத்தனை பகுதியாக பிரிக்கப்படுதுன்னா மூன்று பகுதி. ஒன்று பார்த்தீங்கன்னா செல் உடலம், ஒன்று வந்து செல் உடலம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டெண்டிரைட்டுகள், டெண்டிரைட்டு. மூன்றாவதாக இருக்கக்கூடியது என்னென்னா ஆக்சான் அப்படிங்கிற இந்த மூன்று பகுதிகளாக செயல்படுகிறது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூரான். ஓகேங்களா? என்னென்ன இருக்குது? செல் உடலம். செல் உடலத்தோட இன்னொரு பேர் தான் சைட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. செல் உடலத்தோட இன்னொரு பெயர் என்னன்னா சைட்டான் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவதாக இருக்கக்கூடியது டெண்டிரைட்டுகள். செல் உடலத்தின் மீது நீட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தான் டெண்டிரைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றொரு பகுதி ரொம்ப நீளமாக கீழே வர்றதுக்கு பேர் தான் இந்த நீளமாக கீழே வர்ற இந்த பகுதியை தான் என்ன சொல்கிறோன்னா ஆக்சான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூன்று பகுதி தான் ஒரு நியூரானில் முக்கியமான பகுதிகளாக இருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சைட்டான், டெண்டிரைட்டுகள், ஆக்சான். இந்த மூன்றையும் நாம் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மூன்றையும் இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம், சைட்டானை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோன்னா சைட்டான், அதை பற்றி தான் பார்க்குறோம்.
சைட்டான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைட்டானுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதை ஏற்கனவே சொல்லியாச்சு, செல் உடலம் அப்படின்னு சொல்லலாம். சைட்டானுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் உடலம் அப்படின்னு சொல்லலாம். சைட்டான் என்பது செல் உடலம். இன்னொரு பேர் இருக்குது, பெரிகேரியோன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதன் மையப்பகுதியில் ஒரு சைட்டான் அல்லது செல் உடலத்தின் மையப்பகுதியில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சைட்டோபிளாசம், அந்த உட்கருவில் உட்கருவில் சைட்டோபிளாசம் நிரம்பி இருக்கும். அந்த பகுதிக்கு நியூரோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது. அதனுள் அளவில் பெரிய துகள்கள் நிரம்பி இருக்கும். அந்த துகள்களை என்ன சொல்கிறாங்கன்னா நிசில் துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது குரூப் ஃபோரில் கேட்ட கேள்வி தான். சைட்டான் அதாவது நிசில் துகள் எங்கு காணப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிசில் நிசில் துகள் எதில் காணப்படுகிறது? சைட்டான். சைட்டான் அல்லது இன்னொரு பேர் இருக்குது செல் உடலம், அல்லது இன்னொரு பேர் இருக்குது பெரிகெரியோன்ஸ், அதில் தான் காணப்படுகிறது. அப்போ அது இல்லாமல் அந்த சைட்டானில் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மைட்டோகாண்ட்ரியா இருக்குது, ரிபோசோம்ஸ் இருக்குது, லைசோசோம் அப்படிங்கிற நிறைய பொருள்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது இந்த சைட்டானில் வேறு என்ன முக்கியமான பகுதிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா எண்டோபிளாச வலைப்பின்னல் அப்படிங்கிறது இதில் இருக்குது. சைட்டானில் வேறு இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்டோபிளாச வலைப்பின்னல், அந்த பகுதியும் இதில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நியூரான் பகுப்படையும் தன்மையற்றவை. நியூரான்கள்லாம் பகுப்படையுமா அப்படின்னா பகுப்படையாது. சைட்டோபிளாசத்தில் உள்ள பல நுண்ணிழைகள் காணப்படுகிறது. இவை செல் உடலத்தின் வழியாக நரம்பு தூண்டல்களை முன்னும் பின்னும் கடத்துகிறது. செல் உடலத்திலிருந்து செல் உடலத்திலிருந்து இந்த செல் உடலிலிருந்து நரம்பு தூண்டல்களை முன்னும் பின்னும் கடத்துவதற்கு இது உதவுகிறது. அதான் இதோட முக்கியமான பாயிண்ட்டு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா டெண்டிரைட்டுகள். டெண்டிரைட்டுகள்ங்கிறது எது? செல் உடலம் இருக்குல்ல, அந்த செல் உடலத்தில் வெளிப்பக்கமாக நீட்டிக்கொண்டு இருக்கக்கூடியதுக்கு பேர் தான் டெண்டிரைட்டுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? டெண்டிரைட்டுங்கிறது செல் உடலத்தில் செல் உடலத்திலிருந்து வெளிப்புறமாக கிளைத்த பகுதிகளாக இருக்கக்கூடியது தான் நாம் வந்து டெண்டிரைட் அப்படின்னு சொல்கிறோம். நரம்பு தூண்டல்களை சைட்டானை நோக்கி கடத்துகிறது. ஒரு நரம்புலேருந்து வரக்கூடிய அந்த சைகையை எடுத்துக்கிட்டு இந்த டெண்டிரைட்டுகள் போய் சைட்டானுக்குள்ளே கொடுக்கும். ஓகேங்களா? இதோட வேலை இதுதான். ஒரு செல்லு நரம்பு செல்லேருந்து வரக்கூடிய ஒரு சைகையை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டெண்டிரைட்டுகள் செல் உடலத்திற்குள் கொடுக்கக்கூடிய வேலையை தான் இது செய்கிறது. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது பகுதியாக இருக்கக்கூடியது முக்கியமான பகுதிகள், நிறைய கேள்விகள் இங்கே தான் வைப்பாங்க. மூன்றாவது பகுதியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சான் இல்லைங்களா? மூன்றாவது பகுதி ஆக்சான். ஆக்சான் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் உடலத்தில் மிகவும் நீண்டு காணப்படக்கூடிய ஒரு ஆக்சான், மிக நீளமான மெல்லிய அமைப்பு உடையது. இது செல் உடலத்திலிருந்து நீண்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆக்சானுடைய கடைசி அடிப்பகுதியில் ஒரு குமிழ் இருக்கும். அந்த குமிழை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினாப்டிக் குமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குமிழுக்கு நுண்ணிய கிளையை பிரிந்து லாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு பேர் சினாப்டிக் குமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஆக்சானுக்குள்ளே ஒரு பிளாஸ்மா சவ்வு இருக்கும், அந்த ஆக்சானை மூடி இருக்கும். அதற்கு பெயர் என்ன? இதெல்லாம் ஆல்ரெடி கேள்வி கேட்ட கேள்விகள். அதற்கு பேர் ஆக்சோலம்மா.
அந்த சவ்வுக்கு பேர் ஆக்சோலம்மா. அந்த ஆக்சானுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளாசத்துக்கு பேர் ஆக்சோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ இவை தூண்டல்களை சைட்டானிலிருந்து எடுத்து சென்று ஆக்சானின் மேற்பரப்பு, அந்த ஆக்சானுடைய மேற்பரப்பில் ஒரு பாதுகாப்பான ஒரு உறை ஒன்று காணப்படுகிறது. இதுவும் பல முறை கேள்வியில் கேட்கப்பட்டது தான். அந்த மேல் உறை என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலின் உறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேல்புறத்தில் இருக்கக்கூடிய உரையோட பேர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலின் உறை. இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. மயிலின் உறை எங்கு காணப்படுகிறது? ஆக்சானில் காணப்படுகிறது. மயிலின் உறையின் மேல் காணப்படக்கூடிய செல்லின் பெயர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த செல்லு வந்து ஸ்வான் செல்கள். ஸ்வான் செல்லால் அது இருக்கும். இந்த மொத்தத்தையும் சேர்த்து நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா நியூரிலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தத்தையும் சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா நியூரிலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தத்தையும் சேர்த்து நம்ம சொல்லக்கூடியது நியூரிலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சான் தொடர்ச்சியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைவெளி இடைவெளி விட்டு தான் வரும். அந்த இடைவெளியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட கேள்வி கேட்பாங்க. இடைவெளியின் பெயர் வந்து ரென்வீர் கணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இடைவெளியோட பெயர் ரென்வீர் கணுக்கள். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கணுவு பகுதியில் பார்த்தீங்கன்னா நரம்பு தூண்டல்கள் மிக விரைவாக கடத்துவதற்கு இது பயன்படுகிறது. இப்போ லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பகுதி சினாப்டிக் குமிழ் அப்படின்னு சொன்னோம்ல, அந்த சினாப்டிக் சினாப்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினாப்டிக் குமிழ் பகுதிக்கு மற்றொரு நியூரான், வேறு ஒரு நியூரான் இருக்குல்ல, அந்த நியூரான் டெண்டிரான் இணைப்பும் பகுதிக்கு இடையில் உள்ள ஒரு இடைவெளிக்கு பகுதி தான் சினாப்டிக் இடைவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடைவெளிக்கு பேர் என்னன்னா சினாப்டிக் இடைவெளி. நல்லா தெரிஞ்சுக்கணும். சினாப்டிக் இணைப்பு பகுதின்னு சொல்லுவாங்க. ஒரு நரம்பு நாரிலேயும் ஒரு சினாப்டிக்கையும் இணைக்கிறது இணைப்பு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போ இந்த சினாப்டிக் குமிழ் பகுதியில் வெளிப்படக்கூடிய வேதிப்பொருள் என்ன அப்படின்ட்டு அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. சினாப்டிக் குமிழ், ஓகேங்களா? சினாப்டிக் குமிழ் சினாப்டிக் குமிழ் பகுதியில் வெளிப்படும் வேதிப்பொருள் மூலம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேதிப்பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேதிப்பொருளுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள். ஓகேங்களா? அல்லது நரம்புணர்வு கடத்திகள் என்று சொல்லுவாங்க. இப்போ நம்ம நரம்பு நரம்பு மண்டலத்துடைய பகுதிகள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். வணக்கம். vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.